வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்து. இப்போ நம்ம சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. கடந்த 3 மாதமாக நம்ம சேல்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா அதிகமான மழை பெஞ்சதுனாலையும் பனி அதிகமாக இருந்துச்சு. அதனால் ஆடுங்கள் தாங்காது, டிரான்ஸ்போர்ட்டில் ஆடுங்கள் கொண்டு வர சொல்ல ப்ராப்ளங்கள் வரும். அதனால் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ பனி லைட்டாக ஸ்லோவாக இருக்குது. நம்மளும் ஆடு எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பொங்கல் கழித்து ஆடு கிடைக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து குட்டிங்க. கடந்த வாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 குட்டியை டெலிவரி பண்ணோம். நம்ம லோக்கலில் கொண்டு வந்த குட்டிகள், ஒஸ்மானாபாதி குட்டிகள், அதனால் வளர்ப்பு குட்டிகள், கம்ப்ளீட்டாக வளர்ப்பு குட்டிகள் என் கிளைண்ட்டுக்கிட்டே வந்து நம்ம டெலிவரி பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து கருப்பு குட்டிங்க. எல்லாமே ஒரு 3 மாதம் குட்டிங்க. ஒரு 8லேருந்து 10 கிலோ ஆவரேஜாக அந்த ரேஞ்சில் இருக்கிற குட்டிங்க நம்ம கொண்டு வந்து டெலிவரி பண்ணியிருக்கோங்க. ஸோ இந்த குட்டிகளை கொண்டு வர்றது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ இந்த பனி கொஞ்சம் குறைஞ்சிச்சின்னா இன்னும் ஃபுல் ப்ரெஷராக வந்து நம்ம கொண்டு வந்துடுவோம் குட்டிகளை. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வளர்ப்பு குட்டியை தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒஸ்மானாபாதி நெக்ஸ்ட் பேட்ச் வந்து 25க்கு மேலே வருதுங்க. நெக்ஸ்ட் பேட்ச்சு ஒரு பேட்ச்சு நம்ம எப்போவுமே ஒரு 30லேருந்து 40 ஆடு இருப்போம். ப்ரீ புக்கிங் பேஸில் தான் கொண்டு வந்துட்டுருக்கோம் ஆடுங்களை. ஸோ யார் யாருக்கு தேவைப்படுதோ நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க. நல்ல தரமான கருப்பின ஆடுகள், நல்ல வெயிட் கெயின் கூடக்கூடிய ஆடுகள், நல்ல பால் வளம் உள்ள ஆடுகளை நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. ஸோ குட்டிகள் அதே மாதிரி குட்டி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிகள் லோக்கல் ப்ரீடை வேணால் நம்ம ஒரு 10லேருந்து 10 கிலோ ரேஞ்சில் கொடுக்கலாங்க. ஆனால் ஒஸ்மானாபாதி ஒரு 15 கிலோவுக்கு மேலே தான் சார் கொடுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ ட்ராவல் பண்ணி இங்கே வரத்துக்குள்ளே ஆடுங்க தாங்கலை. ஸோ நிறைய இழப்புகள் ஆயிடுச்சு முன்னாடி. ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ வந்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 15க்கு மேலே வந்து வளர்ப்பு குட்டிகள், கடா குட்டிகளை, நல்லா பியூர் குட்டிகளை கொடுக்கலாம் நண்பர்களே. தேவையானவர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி.